சோஸ்திரம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேலையில எங்களோடு கூட நீங்க பேசுங்கப்பா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நபர் சத்தியத்தை விடுதலையாக்கும் படி இந்த நாளில
ஆ, இந்த வந்துட்டேன்.
எங்களோடு எங்களோடு கூட நீங்க பேசும்படி உத்தரவாக வேண்டும் என்று நாங்கள் கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியின் மூலமாக ஆண்டவரே, ஜனங்களோடு கூட நீ இடைப்பட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஒன்று யோவான் ஒன்னாம் அதிகாரம் பத்தாவது வசனம். ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் பத்தாவது பத்தாவது வசனம் வந்து, நாம் பாவம் செய்கிறவனா நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. அர்த்தம் என்னது? நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால், ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆமா, நம்ம அப்பா அம்மா வழியா செஞ்சிட்டோம். ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். பாவத்துக்கு ஒரு விளைவு இருக்குது, பாவத்துக்கு ஒரு சம்பளம் இருக்குது, அது வந்து மரணம். இப்போ பாவம் செய்தவன் தேவ நீதி செய்யணும். ஆமா, தேவ நீதி செய்தாதான் அவன் ரட்சிக்கப்படுவான். பாவம் செய்யறதுக்கு பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை கனியை சாப்பிடணும். தேவ நீதி செய்யறதுக்கு இயேசுவினுடைய வார்த்தை கேட்டு ஜீவ விருட்சத்தை கனியை புசிக்கணும். இயேசுதான் அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும், என்ன நீதி? தேவ நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் இருக்குது. அப்போ இயேசு தேவ நீதி. அப்போ ஆதாம் சுயநீதி, அநீதி, நன்மை தீமை அறியத்தக்க நீதி. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்து பாவம் செய்திருக்கிறோம். பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போயிருக்கிறோம். அப்போ ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம், அந்த குண்டு லைட் போடு. ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் பத்தாவது வசனம், நாம் பாவம் நாம் பாவம் செய்கிறவர்களாய் நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்கிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது அப்படின்னு சொல்றாரு. ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் பத்தாவது வசனம். ரோமர் மூணு இருபத்தி மூணுல பவுல் சொல்றார், எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள் போட்டு சொல்றாரு. இவர் யோவான் சுவிசேஷ யோவான் சீசன் சொல்றாரு ஒன்னு யோவான் ஒன்னு பத்துல, நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்கிறவர்களாக இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராதுன்றார். அடுத்து வசனம் பாரு, என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்தவனானால் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். ஒருவன் பாவம் செய்வானால், உலகத்துல ஒருத்தனாகிறான், எட்நூத்தி பதினாறு கோடி பேர் இருக்கிறாங்க. எட்நூத்தி பதினாறு கோடி பேரும் பாவம் செய்தவனால் நீதிபரராக இருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் பரிந்து பேசுவாராம். என்ன பரிந்து பேசுவார்? போட்டு அடிச்சு நொறுக்கி எடுத்துட்டு அவங்கள பாவம் செய்யறவங்க அப்படியே பரிந்து பேசுவாரு. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறேன்னு சொல்லி அவன் பாவத்தை மன்னிச்சிடுவாரு. ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுப்பாரு. அவன் பேர் சொல்லி தேவனுக்கு உலகத்தை கொடுத்து ஒரு பரிந்து பேசி இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரித்து அவனை கிறிஸ்துக்குள்ள கொண்டு வந்துருவாரு. அந்த கிறிஸ்துக்குள்ள வந்துட்டாக்கா நீ தேவ நீதிமான், பாவத்துக்கு மரித்து தேவ நீதிக்கு பிழைத்த. அதான் ஞானஸ்தானம். அந்த ஞானஸ்தானத்துல பாவம் டு மரணம் டெலிட்டு, தேவி நீதி டு உடித்ததுல. அப்போ தேவி நீதி டு உடித்ததுல வந்தாக்கா நீ தேவ நீதிமான். அப்போ பாவத்துக்கு மரிக்கணும். மரிக்கணும்னா பாவத்தை அபாலிஷ் பண்ணணும். அதுக்கு தேவி நீதி டு உடித்ததில் கொடுக்கணும். ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுக்கணும். அப்போ நீதிபரராக இருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவின் இடத்துல போய் பரிந்து பேசுறாரு. தாமஸ் துளசிராம பாவத்துல பிறந்திருக்கிறான், பாவம் செய்து தேவ மகிமையெல்லாம் ஏந்துட்டுக்கிறான். அடுத்த வருஷம் இலவசமா இருக்கிற கிறிஸ்து இயேசு மீட்பை கொண்டு நீதிமானா கிறிஸ்து இயேசுக்குள்ள கொண்டு அந்த இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும். அதை தேவனுக்கு செலுத்தணும். நம்முடைய பாவம் தேவனை பாதிக்குது, ஆதாம்லேருந்து முழு உலகத்தை பாதிக்குது. அப்போ பாதித்தவனுக்கு பரிகாரம் பண்ணணும். ஆதாம்லேருந்து முழு என்ன பரிகாரம்? இயேசு தான் பரிகாரி, பாவ பரிகாரி, சாப பரிகாரி, தரித்திர பரிகாரி, பாதாள பரிகாரி. ஏ பாவத்தினால தரித்திரம் வந்துச்சு, வியாதி வந்து வியாதிக்கு பரிகாரம், தழும்புகளை கொடுக்கணும். ஜீவ வாட்ரு, ஜீவ லங்ஸு, ஜீவ கிட்னி, ஜீவ எல்லாம் ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம்.
பாதாளத்துக்கு பரிகாரம் பரலோகம். பரலோகத்தை தேவன் தர கொடுத்த பாதாளம் டெலிட் ஆகும். மரணத்துக்கு பரிகாரம் இயேசு உடித்தெழும் ஜீவனமா இருக்கிறாரு. அந்த உடித்தெழும் ஜீவனே தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு. அப்போ நம்முடைய பாவமும் மரணமும் தேவனுக்கு பெரிய பாதிப்பு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பாதிப்பு. பாதித்துக்கு பரிகாரம் ஜீவ சர ஜீவரத்தம். அந்த ஜீவனில் தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல். என் பேர் சொல்லி, என் மனைவி பேர், பிள்ளைங்க பேர், ஏரியாவுக்கு ஜனங்க பேர் சொல்லி, குடும்பத்தார் பேர் சொல்லி இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை கொடுத்தா பாவத்திலிருந்து விடுதலை ஆகலாம், சாபத்திலிருந்து, மரணத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து. அப்போ இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தங்களை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்துங்க. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு செலுத்துங்க. முடித்தலும் ஜீவனும் செலுத்துங்க. உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு அதிகாரத்துக்கு இயேசு சிலுவையில ஜீவசார ஜீவரத்தம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும். என்னத்தை மன்னியும்? பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் மன்னிப்பு. அப்ப என்ன கொடுக்கணும்? தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல் கொடுக்கணும். சிலுவையில் அந்த ஜீவ சர ஜீவரை இயேசுக்கு சாப்பிட வாக்கு கொடுத்துட்டாரு. ஏன் பேர் சொல்லி பிதாவே இப்படி ஆவி வச்சு ஜீவனை கொடுத்து ஆதாம் வந்து முழுத்து கொடுத்துட்டாரு. உங்க பாவத்துக்கு மரித்து தேவி நீதிக்கு பிழைத்து இப்பொழுது தேவ நீதிமான்களாய் இருக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக.